கட்சியில பொறுப்பு போட்டுருக்காங்க. பொறுப்புக்கான முக்கியத்துவத்தை நீ முதல்ல கொடுக்கணும். அப்பதான் பொதுமக்கள் உங்களுக்கு கொடுப்பாங்க. கட்சியோட பொறுப்பாளர் என் பகுதியில விடுதலை சிறுத்தையோட வட்ட செயலாளர் பொறுப்பேற்ற அடுத்த நாள் என்னை வந்து சந்திக்கிறார். அண்ணா வணக்கண்ணே, நான் தானே இந்த 40வது வார்டு 56வது வட்ட செயலாளர்னே, எனக்கு விடுதலை சிறுத்தையில பொறுப்பு போட்டிருக்காங்கண்ணே. அப்ப அந்த தம்பிக்கும் எனக்குமான ஒரு அறிமுகம் எடுத்துட்டு போங்க. எப்படி பார்த்தாலும் நம்ம சமூகத்தை சேர்ந்தவன் அதிமுகவுல, திமுகவுல, பிஜேபியில, காங்கிரஸ்ல ஒன்றிய செயலாளராகவோ மாவட்ட செயலாளராகவோ உள்ளாட்சி பிரதிநிதியாவோ இருக்க போறது இல்ல. அவங்கிட்ட எல்லாம் போய் காடை நீட்டுங்க. நான் தான்டா அடுத்த தேர்தலில் நான் தான் உள்ளாட்சி பிரதிநிதி, பஞ்சாயத்து தலைவர் நான் தான், ஒன்றிய கவுன்சிலர் நான் தான். நீ நீட்டும் போதே அவன் புரிஞ்சுப்பான். உங்களுடைய கார்டை கொண்டு போய் நீ காட்சி இந்த கட்சியில பொறுப்புல இருக்கேன்னு சொல்லும் போதே அந்த மாற்று சமூகத்தை சேர்ந்த அரசியல்வாதி நமக்கு மிகப்பெரிய ஆப்ப செதுக்கி வச்சுட்டானுங்க அப்படின்னு புரிஞ்சுப்பான். அதுக்காவது நீ என்ன பண்ணணும், போய் தைரியமா கார்டை கொடுத்து எல்லாத்துக்கிட்டையும் ஒரு அறிமுகம் பேசணும். மக்கள் பிரச்சனையை கையில் எடுக்கணும். உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்பதற்கு தமிழர் தேச கட்சி மாவட்ட தலைமையும் சரி மாநில தலைமையும் சரி தயாரா இருக்கும். ஆகையால அதே மாதிரி இன்னொன்னு, பொறுப்பை வாங்கிட்டு நீங்க வேலை செய்யலைன்னு சொன்னா 6 மாசத்துல உங்க பொறுப்பை எடுத்துருவாங்க. அப்பா போட்டா போட்டதான்ப்பா அப்படி நினைச்சுக்காதீங்க. போட்ட பொறுப்புக்கு என்ன வேலை பார்த்தீங்க அப்படின்னு தலைமையில இருந்து மாவட்ட செயலாளர் கேட்பாங்க. தலைமையில இருந்து இந்த தொகுதியினுடைய இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பாளராக இருக்க தம்பி பூமியை கேட்பாங்க, மகுடேஸ்வரனை கேட்பாங்க. பொறுப்பு போட்டமே 80 பொறுப்பு என்ன வேலை நடந்திருக்குன்னு கேட்பாங்க. வேலை செய்யாத, சொன்ன வேலையை கேட்காத கட்சியினுடைய பொறுப்பாளர்களுடைய பொறுப்பு 6 மாத காலத்துக்குள்ள நீங்க வேலை செய்யல, உங்களுக்கான பணியை நீங்க செய்து முடிக்கலன்னு சொன்னா பொறுப்பை உடனே என்ன பண்ணிடுவோம், எடுத்துட்டு யார் நல்லா வேலை செய்ய தயாராகி வர்றாங்களோ அவங்கள்ட்ட கொடுத்துருவோம். அதனால போட்டா போட்டதான்பா, நான் கட்சியில இருக்கேன், நானும் கட்சியில இருக்கேன். எப்படி நானும் இந்த சமுதாயத்திற்கான கட்சி தமிழர் தேச கட்சியில இருக்கேன்னு வெறுமனே யாரும் சொல்ல முடியாது. நான் இந்த கட்சியில இருக்கேன், இந்த வேலையை செஞ்சிருக்கேன். என் கண்ட்ரோல்ல 3 பஞ்சாயத்து இருக்கு, 3 ஊராட்சி இருக்கு, என் கண்ட்ரோல்ல ஒரு 5 ஊராட்சி இருக்கு. அந்த ஊர்ல நடக்கிற நல்லது கெட்டதுல எல்லாத்துலயுமே நான் இருப்பேன். அதுதான் தலைமை பண்புக்கான அறிகுறி. என்னை மீறி எதுவும் நடக்காது.